எங்கள் அம்மா இருக்கையில குறுக்கடியெல்லாம் செஞ்சு தரும். ஆத்தனா ஒரு பிள்ளை தாச்சி மாசமாக இருந்தால் இதை கூட்டி போய் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்.
பாருங்க, அந்த காலத்தில் பிள்ளைங்களுக்கு வந்து வளகாப்பு பண்ணுற டைம்லாம் இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்களாம்.
இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பா. அப்படி
அந்த காலத்தில் இதுவே வந்து பெரிய ஒரு ஸ்நாக்ஸாக தான் இருந்திருக்குது.
இப்பயும் தின்னு சாப்பிட்டு கண்டாங்க. இப்பயும் அந்த உக்காளி புண்ணை விரும்புகிறாங்க. ஆத்தையே ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுன்னு கேட்குதுங்க இப்பயுமே.
ம் ஆ இல்லை, எனக்கும் நல்லா தான் இருக்குது. இதுக்கு மேலே இது ரெடி வாரம் ஒரு டைம் செஞ்சு கொடு எனக்கு.
செஞ்சு கொடுத்தா அது நல்லா சாப்பிட்லாம், நல்லா இருக்கும், உடம்புக்கு இது நல்லது தான்.
சூப்பராக இருக்குது. தின்ன தின்ன திகட்டவே இல்லை. அது ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்வீட்டுங்க. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் அத்தை நமக்கு என்ன செஞ்சு தர போகிறாங்கன்னு கேட்கலாம். எங்களுக்கு என்ன செஞ்சு தர போகிற?
இன்றைக்கி ukkalipodi செய்யலாம்.
ம் ஆ
அது எதுக்கு செய்யறதுன்னா, பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போனேன் மாமன் ஹோட்டலில் அந்த ukkalipodi செஞ்சு போடுறது பழைமுறை. மொத மொத பொண்ணு வீட்டுக்கு வரும்போது மாப்பிள்ளைக்கு அந்த ukkalipodi செஞ்சு போடுவாங்க.
கல்யாணம் ஆன பின்னால அது என்ன இனிப்பு வகையா இல்லை காரமா?
கல்யாணம் ஆன பின்னாடி. இனிப்பு தான்.
இனிப்பு தான்.
ஆ
சரி, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஆ
அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ukkalipodi செய்யறதுக்கு தேவையான பொருள் எங்கள் அத்தா என்னென்ன எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கால் படி புழுங்கல் அரிசி ஊற வச்சுருக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுட்டாங்க. அதுக்கு தேங்காய் எடுத்திருக்காங்க, முந்திரி பருப்பு எடுத்திருக்காங்க, சர்க்கரை எடுத்திருக்காங்க, ஏலக்காய் எடுத்திருக்காங்க, தேவையான அளவு கல்லெண்ணெய் எடுத்திருக்காங்க.
என்ன முதல்ல இப்போ அரிசி போட்டு ஆட்டிக்கலாம்.
இது இந்த ஊர் வழக்குங்க. கல்யாணம் ஆகி முடிச்சுட்டு மாமனார் வீட்டுக்கு மொத மொத வரப்ப மெயின் ஸ்வீட் வந்து இந்த ukkalipodi. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உளுத்த வடை, இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. உளுந்த வடையிலையும் பார்த்தீங்கன்னா வெல்லம் போட்டு தான் செஞ்சு கொடுப்பாங்க. நான் கல்யாணத்தப்ப எனக்கும் இது செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். அதுக்கு முன்னால் நான் சாப்பிடல. அதுக்கு முன்னையும் நான் வந்து டவுன் பக்கம் நாங்கள் வளர்ந்ததுனால சாப்பிட்டதில்லை. ஆனால் உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு முன்னால் நான் கேட்கவும் இல்லை, அவங்களும் செஞ்சு தரல. இன்றைக்கி தான் எங்கள் அத்தை செஞ்சு தரேன்னு இருக்காங்க. பார்க்கலாம் வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
தண்ணி தள்ளி வரல, அவன் உறவு தள்ளி உறவு என்ன ஆட்டாங்க. அரிசி மஞ்சிட்டு இப்போ ஏலக்காய் போட்டுக்கலாம்.
தேங்காய்.
இப்போ தேங்காயை அடுத்து போட்டுக்கலாம். விட்டுட்டு
ம்
மஞ்சி போச்சு நல்லா இப்போ வடிச்சிக்கலாம்.
நல்லா கெட்டியாக தான் ஆட்டணும்.
இப்படி கெட்டியாக தான் ஆட்டணும்.
சர்க்கரை வந்து கிளறப்ப போட்டுக்கணுமா?
கிளறப்ப போட்டுக்கலாம்.
வாசனையே சூப்பராக இருக்குதுங்க. தேங்காய், ஏலக்காய், அரிசி மூணும் சேர்ந்து ஆட்டினோடனே அப்படியே மனம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ரெகுலராக செய்கிற ஸ்வீட்டோட வாசம் வருது. இந்த ஸ்வீட் ஸ்டால் வாசம் அப்படியே வருது. சர்க்கரை வந்து அவங்க வந்து கிளறப்ப தான் போடுவாங்களாம். வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆட்டி எடுத்தாச்சு. வாங்க இப்போ ukkalipodi செய்யலாம். 150 மில்லி எண்ணெய் ஊற்றணும். இல்லை ஊற்றினா தான் எண்ணெய் காஞ்சி போச்சு. இப்போ மாவு போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு 200 கிராம் போட்டுக்கலாம்.
200 இருக்கும்.
அப்படி நல்லா குத்தி விட்டு குத்தி விட்டு கிளறணும். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். சூப்பராக நல்லா வெந்து போச்சு. இப்போ இறக்கிக்கலாம்.
அவ்வளோதான். மாவாட்டினா 10 நிமிஷமா? ரொம்ப ஈஸியான snacks தான் அது.
ஈஸியான வேலை.
நான் கூட நிறைய நேரம் வேக விடணும் அப்படின்லாம் நினச்சேன்.
அதான் சீக்கிரம் சூப்பரான வேலை இது.
10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. வாசமே ஆளை தூக்குது. பழம் வந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கா?
பிசைஞ்சு சாப்பிடலாம். பழம்
பழம் வந்து அதோட பிணைஞ்சி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு பழம்.
நல்லா இருக்கும்.
எனக்கு கல்யாணம் ஆகி முத நாள் வந்து மாமனார் வீட்டுக்கு போகிறப்ப இந்த ஸ்வீட் தாங்க செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கு முன்னால் இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பராக இருக்குதுங்க. வாசமே பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காய், அந்த முந்திரி பருப்பு, கடலெண்ணெய், அரிசி இதெல்லாம் போட்டு செய்யறதுனால அந்த வாசமே ரொம்ப அருமையாக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குதுங்க. அதுக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து வாழைப்பழம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுனாங்க. அதையும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ரொம்ப நல்லா இருக்குது.
வாழைப்பழத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப இன்னும் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க.
அமிர்தம் மாதிரி இருக்குது.
பாருங்க, அவங்க வந்து அவங்க அனுபவிச்சு சொல்கிறாங்க பாருங்க, அமிர்தம் மாதிரி இருக்குது.
அமிர்தம் மாதிரி இருக்குது.
சூப்பராக இருக்குது.
எங்கள் அம்மா இருக்கிற குறுக்கடியெல்லாம் செஞ்சு தரும். ஆத்தனா ஒரு பிள்ளை தாச்சி மாசமாக இருந்தால் இதை கூட்டி போய் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்.
பாருங்க, அந்த காலத்தில் பிள்ளைங்களுக்கு வந்து வளகாப்பு பண்ணுற டைம்லாம் இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்களாம்.
இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பா. அப்படி
அந்த காலத்தில் இதுவே வந்து பெரிய ஒரு ஸ்நாக்ஸாக தான் இருந்திருக்குது.
ஹெல்தியான snacks.
இப்பயும் தின்னு சாப்பிட்டு கண்டாங்க. இப்பயும் அந்த ukkalipodi விரும்புகிறாங்க. ஆத்தையே ஒரு நாள் செஞ்சு கொடுன்னு கேட்குதுங்க.
ம்
இப்பயுமே
ஆ இல்லை, எனக்கும் நல்லா தான் இருக்குது. இதுக்கு மேலே இந்த ரெடி வாரம் ஒரு டைம் செஞ்சு கொடு எனக்கு.
செஞ்சு கொடுத்தா அது நல்லா சாப்பிடலாம், நல்லா இருக்கும், உடம்புக்கு இது நல்லது தான்.
சூப்பராக இருக்குது. தின்ன தின்ன திகட்டவே இல்லை. அது ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்வீட்டுங்க. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் மீண்டும் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை சந்திக்கிறோம்.
இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக நல்லா நல்லா இருக்கு சாமி.